ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாலிட்டி சிலபஸ் வைஸ் கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களவை, மாநிலங்களவை எப்படி செயல்படுறாங்க, அப்புறம் மாநில சட்டமன்றத்தில் வந்து சட்டப்பேரவையும் சட்ட மேலவையும் எப்படி செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம மத்திய மாநிலத்தில் வந்து யாரெல்லாம் நிர்வாகம் பண்ணுறாங்க, அதாவது மத்திய அரசில் நிர்வாகம் பண்ணுறவங்க யாரெல்லாம், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள் அந்த மாதிரி. அப்புறம் மாநில நிர்வாகத்தில், அதாவது மாநில நிர்வாகம் யாரெல்லாம் பண்ணுறாங்க, ஆளுநர், பிரதமர், அமைச்சர் அந்த மாதிரி. அப்போது நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலான்னா, மத்திய அரசில் வந்து யாரெல்லாம் வந்து நிர்வாகம் பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவர் எப்படி நிர்வாகம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அப்புறம் துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் எல்லாரையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதில் வந்து நம்ம ஒரே வீ இது அதாவது குடியரசுத் தலைவருக்கு வந்து நமக்கு அதிகமாகவே வரும். அதனால் வந்து குடியரசுத் தலைவரை மட்டும் நம்ம வந்து ஒரே வீடியோவாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். ஓகேவா? இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் ஒன்றிய நிர்வாகம் யாரெல்லாம் பண்ணுறாங்க. அதாவது ஒன்றிய நிர்வாகம் பண்ணுறவங்க யாரெல்லாம்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள், இந்திய தலைமை வழக்கறிஞர், அவங்கள வந்து நம்ம அட்டார்னி ஜெனரல்னு சொல்லுவோம். அப்புறம் இந்திய இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர், அதாவது அவங்கள சிஏஜின்னு சொல்லுவோம். ஓகேவா? குடியரசுத் தலைவர் நமக்கு தெரியும், துணை குடியரசுத் தலைவர் தெரியும். இந்த இந்திய தலைமை வழக்கறிஞர் யாருன்னா அவர் தான் வந்து கவர்மெண்ட் வக்கீல், சரிங்களா? அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது நம்ம நாட்டின் சார்பாக அவங்க வந்து வாதாடுவாங்க. இந்தியாவுக்குள்ளேயும் கூட ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் வழக்கறிஞர், அவங்க வந்து நாட்டுக்காக வாதாடுபவர். ஓகேவா? அதான் இந்திய தலைமை வழக்கறிஞர். அதே போல் இந்தியாவுக்குன்னு அவர் ஒருத்தர் தான் இருப்பார். எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் முன்னாடி போய் நின்றுட்டு அவர் வந்து பிரச்சனையை சொல்லி தீர்த்து வைப்பார், சரிங்களா? அதான் இந்திய தலைமை வழக்கறிஞர். அப்புறமா இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர், இவர் என்னென்னா இவர் வந்து அதாவது நம்ம என்னென்ன நி நிதி சார்ந்த எல்லா பிரச்சனையும் இவர் தான் பார்த்துக்கிடுவார், சரிங்களா? இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் இவர் வந்து நிதி வந்து சரி சரிபார்த்து சப்மிட் பண்ணுவார் போயிட்டு. அதான் அதான் வந்து இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர். இப்போ நம்ம குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவரை பற்றி கூறக்கூடிய விதி என்னதுன்னா விதி ஐம்பத்தி ரெண்டு சொல்லி விதி ஐம்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா இந்தியாவிற்கு குடியரசுத் தலைவர் என ஒருவர் உள்ளார் அப்படின்னு சொல்லுது. ஓகேவா? அப்போ விதி ஐம்பத்தி ரெண்டு வந்து இந்தியாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒருவர் உள்ளார். இப்போது நமக்கு பதினஞ்சாவது குடியரசுத் தலைவராக தான் நமக்கு இப்போ திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இப்போ பதவி ஏற்றாங்க. ஃபஸ்ட்டு பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னா பிரதிபா பாட்டீல். இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னா திரௌபதி முர்மு, சரிங்களா? அதே போல் முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர் வந்து நம்ம தர திரௌபதி முர்மு அவர்கள் தான். ஓகேவா? சரி, அடுத்து விதி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்கள் குடியரசுத் தலைவரின் நேரடியாக அல்லது அவரால் நியமனம் செய்யப்பட்ட அலுவலரால் கவனிக்கப்படும். அப்போது மத்திய அரசினுடைய நிர்வாக அதிகாரங்கள் யாருக்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது. அவர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவர் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு விதி ஐம்பத்தி மூணில் சொல்கிறாங்க. அப்போ விதி ஐம்பத்தி ரெண்டு வந்து இந்தியாவுக்குன்னு ஒரு குடியரசுத் தலைவர் உள்ளார்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, அவங்களோட நிர்வாக அதிகாரங்களை பற்றி ஐம்பத்தி மூணில் சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் குடியரசுத் தலைவர் யாருன்னா அவர் வந்து இந்திய அரசினுடைய தலைவர். ஓகேவா? இப்போ அரசாங்கத்தின் தலைவர்னா நம்ம பிரதமர் வருவாங்க. இந்திய அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர். அப்புறம் இவர் வந்து இந்தியாவின் முதல் குடிமகன் சொல்லுவாங்க அவரை. இவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா மறைமுக தேர்தல் மூலமாக. அதாவது நம்ம தேர்ந்தெடுக்க மாட்டோம், நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க மாட்டோம், எம்எல்ஏக்கள் எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போடுவாங்க. ஓகேவா? அப்போ மறைமுக தேர்தல் முறையில் குடியரசுத் தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்புறம் வந்து அப்புறம் இவங்களை வந்து ஒரு பெயரளவு தலைவர்னு சொல்லுவாங்க குடியரசுத் தலைவர். ஓகேவா? உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா நம்ம பிரதமர்கிட்ட தான் இருக்குது. குடியரசுத் தலைவர் வந்து சைன் மட்டும் போடுவாங்க. ஆனால் எல்லா முடிவுமே வந்து பிரதமர் தான் எடுப்பாங்க. கடைசியாக டெசிஷனுக்கு இவங்க சைன் மட்டும் போடுவாங்க. ஓகேவா? இப்போ யாரெல்லாம் வந்து குடியரசுத் தலைவரை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் உள்ள மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்புறமா சட் மாநில சட்டப்பேரவையில், அதாவது இருபத்தெட்டு மாநிலங்களையும் சட்டப்பேரவை இருக்கு இல்லையா, அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க இவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக. அப்புறமா டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி சட்டப்பேரவை இருக்குல்ல, அங்கே அங்கே உள்ள யூனியன் பிரதேசத்தில் உள்ளவங்கள வந்து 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 இவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது மக்கள் தொகை அதிகம், அதாவது இப்போது எந்தெந்த மாநி எந்தெந்த யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா மக்கள் தொகை வந்து இப்போது ஒன்பது யூனியன் பிரதேசம் இருக்காங்கன்னா அவங்கள கம்பேர் பண்ணுவாங்க. கம்பேர் பண்ணிவிட்டு அதாவது எந்த யூனியன் பிரதேசத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருப்பாங்களோ அவங்களுக்கு இதை கொடுப்பாங்க. அப்போது இப்போ டெல்லியிலையும் பாண்டிச்சேரியில் உள்ள சட்டப்பேரவைக்கு மட்டுமே தான் இது கொடு ஓட்டு போடுறதுக்கு, அதாவது குடியரசுத் தலைவரை வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பதற்காக அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நியமன உறுப்பினர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மக்களவையில் உள்ள இரண்டு மக்களவையில் உள்ள இரண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸையும் மாநிலங்களவையில் உள்ள பன்னிரெண்டு நியமன உறுப்பினர்கள் இருக்கிறாங்களா, கலை, இலக்கியம், விளையாட்டில் சிறந்தவர்களுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு சீட்டு வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவார். அதே போல் மக்களவையில் உள்ள ஆங்கிலோ இந்தியன்ஸையும் குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவார். மாநிலங்களவையில் அவர் டைரெக்டாக கலை இலக்கியத்தில் சிறந்தவங்களை வந்து அவர் டைரெக்டாக வந்து நியமனம் பண்ணுவார். இவங்க ஏன்னா அவரே நியமனம் பண்ணுறதுனால நியமன உறுப்பினர்கள் வந்து இவங்க இவருக்கு ஓட்டு போட்டு இவரை தேர்ந்தெடுக்க முடியாது. ஓகேவா? அப்போ யாரெல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாது? அதாவது யாரெல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாதுன்னா மக்களவையில் ரெண்டு ஆங்கிலோ இந்தியனும் மாநிலங்களவையில் பன்னிரெண்டு உறுப்பினர் நியமன உறுப்பினர்களும் இவரை தேர்ந்தெடுக்க முடியாது. அப்புறமா வந்து யாரெல்லாம் வாக்கு போடலாம், வாக்காளர்கள் யாரெல்லாம்னா பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் உள்ள மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள், மாநில சட்டப்பேரவையில் உள்ள எம்எல்ஏக்கள், அப்புறம் டெல்லி பாண்டிச்சேரியில் உள்ள சட்டப்பேரவையில் உள்ள உறுப்பினர்கள் வந்து இவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாம். அப்புறம் குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்குள்ள தகுதிகள் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசு நிறைஞ்சிருக்கணும், மக்களவை உறுப்பினராக தகுதி. சரியா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்களவை உறுப்பினராக கூடிய தகுதியை வந்து நம்ம குடியரசுத் தலைவர் வந்து பெற்றிருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதே போல் ஆதாயம் தரும் பதவியில் எதுவும் இருக்கக்கூடாது, வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது.
அப்புறம் வந்து பதவிக்காலம் அஞ்சு வருஷம். சரிங்களா? பதவிக்காலம் பற்றி கூறக்கூடிய விதி என்னென்னா விதி ஐம்பத்தி ஆறு பதவிக்காலம் பற்றி கூற கூறும். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா பதவி நீக்கம் விதி அறுபத்தி ஒன்றின் படி குடியரசுத் தலைவர் அரசியல் அமைப்பை மீறிய காரணத்திற்காக பதவி நீக்கம் செய்யப்படலாம். அப்போ குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் பற்றி கூறக்கூடிய விதி என்னென்னா விதி அறுபத்தி ஒன்று. ஓகேவா? அதாவது அவர் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு வச்சுட்டாங்கன்னா அவரை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதவி நீக்கம் செய்கிறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா பதினாலு, அதாவது இப்போ அவரை பதவி நீக்கம் செய்ய போகிறாங்கன்னா பதினாலு நாளைக்கு முன்னாடியே அவர்கிட்ட சொல்லணும். ஏன்னா அவருக்கு மேலே தப்பு இல்லைன்னா அவர் ஆதாரம்லாம் திரட்டணும். அதுக்காக பதினாலு நாளைக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட போய் சொல்லிடணும், இப்படி நாங்கள் வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னு போய் சொல்லணும். குற்றச்சாட்டை ஏதேனும் ஒரு அவை, மக்களவை, மாநிலங்களவை தொடங்கலாம். சரிங்களா? குற்றச்சாட்டை வச்சு ரெண்டு ஏதோ ஒரு அவையை வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும், இவங்க மேலே இந்த சட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்லி ஏதோ ஒரு அவையில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் பாராளுமன்ற நியமன உறுப்பினர்களும் கலந்து கொள்வர். இவ இவர் நியமனம் பண்ணார்ல, அவங்களும் அதில் கலந்துக்கிடுவாங்க. அவையின் உறுப்பினர்களில் நாலில் ஒரு பங்கு உறுப் நாலில் ஒரு பங்கு பேர் வந்து கையொப்பம் இட வேண்டும். அதாவது ரெண்டு அவையும் சேர்ந்து இருக்கும்போது நாலில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து அதில் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டதுக்கப்புறமா அது ஏதோ ஒரு அவைக்கு போகும். மக்களவையோ மாநிலங்களவையோ ஏதோ ஒரு அவைக்கு போகும். அதில் மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆதரிக்கணும். அப்புறம் ஆதரிச்சதுக்கப்புறமா அடுத்து ஒரு அவை இருக்குல்ல, மக்களவையோ, ஃபஸ்ட்டு மக்களவை போகிறாங்கன்னா மக்களவையில் ரெண்டு ரெண்டில் மூணு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆதரிக்கணும். அப்புறமா அடுத்து மாநிலங்களவைக்கு போகும். ரெண்டில் மூணு பங்கு உறுப்பினர்கள் வந்து அதை ஆதரித்தா அவரை பதவி நீக்கம் செய்திடலாம். அதாவது அதே இது மக்களவையில் மட்டும் அவங்க வந்து ஆதரிச்சிருக்காங்க, ஆனால் மாநிலங்களவையில் வந்து இவர் மேலே குற்றச்சாட்டு இல்லை, அந்த மாதிரி அவங்க ஆதரிக்கல, அப்போனா அவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியாது. அப்போது இவரை வந்து பதவி நீக்கணும்னா மக்களவை, மாநிலங்களவை ரெண்டு பேருமே ரெண்டு அவையிலுமே வந்து ரெண்டில் மூணு பங்கு உறுப்பினர்கள் வந்து பதவி நீக்கணும்னு சொல்லிட்டு ஆதரிக்கணும். அப்போ தான் அவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். ஓகேவா? அடுத்து பதவி பிரமாணம். அதாவது குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றி கூறக்கூடிய விதி என்னென்னா விதி அறுபது. குடியரசுத் தலைவருக்கு இந்திய தலைமை நீதிபதி அல்லது மூத்த நீதிபதியால் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவருக்கு யார்? இந்திய தலைமை நீதிபதி இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. இப்போ அவர் இல்லாத டைமில் வந்து யார் பண்ணுவான்னா மூத்த நீதிபதி யாராக இருந்தாங்கன்னா அவங்க பதவி நீக்கம் பதவி பிரமாணம் செய்து வைப்பாங்க. ஓகேவா? அப்போ அடுத்து வேட்பு மனு தாக்கல். இப்போ குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் வரப்போகுது, இவங்க எப்படி வேட்பு மனு தாக்கல் செய்யலான்னா குறைந்தது ஐம்பது உறுப்பினர்கள் முன்மொழிய வேண்டும் மற்றும் ஐம்பது உறுப்பினர்கள் வழிமொழிதல் வேண்டும். ஆனால் வந்து புக்கில் வந்து நமக்கு வந்து பத்து உறுப்பினர்கள் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து இப்போ நமக்கு அதை மாற்றிருக்காங்க. ஓகேவா? ஐம்பது உறுப்பினர்கள் முன்மொழிய வேண்டும் மற்றும் ஐம்பது உறுப்பினர்கள் வந்து வழிமொழிதல் வேண்டும்.
அப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கியில் அவங்க வந்து ரூபாய் பதினஞ்சாயிரத்தை வந்து வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். ஓகேவா? அப்போ இவங்க ஒரு குடியரசுத் தலைவர் எலெக்ஷனுக்கு நிற்க போகிறாங்கன்னா ஒரு ஐம்பது உறுப்பினர்கள் வந்து அவங்கள முன்மொழியணும், ஐம்பது உறுப்பினர்கள் வழிமொழியணும். இந்திய ரிசர்வ் வங்கி வங்கியில் போயிட்டு அவங்க ஒரு ஐம்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஒரு வைப்பு தொகையை அவங்க செலுத்தணும். ஓகேவா? அப்போ குடியரசுத் தலைவர் பற்றி கூறக்கூடிய விதிகள் நம்ம ஒரு டைம் பார்த்துடலாம். விதி ஐம்பத்தி ரெண்டு, இந்தியாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு. விதி ஐம்பத்தி மூணு, மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்கள் குடியரசுத் தலைவரின் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கவனிக்கப்படும். அப்புறமா வந்து அவருடைய பதவிக்காலம் பற்றி கூறக்கூடிய விதி வந்து விதி ஐம்பத்தி ஆறு. விதி அறுபத்தி ஒன்று வந்து குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பை மீறிய காரணத்திற்காக பதவி நீக்கம் செய்யப்படலாம். பதவி பிரமாணம் பற்றி கூறக்கூடிய விதி வந்து விதி அறுபது, குடியரசுத் தலைவருக்கு இந்திய தலைமை நீதிபதி அல்லது மூத்த நீதிபதியால் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்து என்ன பார்க்கலாம்னா அவருடைய அதிகாரங்கள் பார்க்கலாம். நிர்வாக அதிகாரங்கள். அப்போது நிர்வாக அதிகாரங்களில் இவங்க யாருக்கெல்லாம் பதவி நியமனம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பிரதமர் மற்றும் அமைச்சர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, அப்புறம் இதர நீதிபதிகள், இந்திய தலைமை வழக்கறிஞர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், யூபிஎஸ்சியினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில ஆளுநர்கள், அப்புறம் நிதி ஆணைய தலைவர்கள் எல்லாரையுமே வந்து இவர் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார். ஆனால் மாவட்ட நீதிபதிகள் இருப்பாங்கல்ல, அதாவது மாவட்ட நீதிபதிகள்லாம் அவங்கள வந்து ஆளுநர், அந்த அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் வந்து அவங்க வந்து பண்ணி அவங்க வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க, பதவி நியமனம் பண்ணுவாங்க. அப்புறம் சட்ட அதிகாரம் பார்க்கலாம். பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு அழைப்பு அழைப்பு விட வைப்பார். அதாவது பாராளுமன்றத்தில் மக்களவை மாநிலங்கள் ரெண்டு பேருமே கூட்டத்தொடர் வந்து கூட்ட போகிறாங்கன்னா அதுக்கு இவர் தான் அழைப்பு விடுவிக்கணும். சரிங்களா? ஆனால் யார் தலைமை தாங்குவான்னா சபாநாயகர் அவர்கள் தான் வந்து தலைமை தாங்குவாங்க இதுக்கு. அப்புறமா மக்களவை கலைக்கும் அதிகாரம் உடையவர். அதாவது பிரதமர் வந்து அந்த நம்பிக்கையை இழந்துட்டாருன்னா மக்களவை கலைக்கலாம்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே போல் பிரதமர் வந்து நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னா அந்த மக்களவை கலைக்கும் அதிகாரம் இவர் தான், இவங்க தான் கலைப்பாங்க, குடியரசுத் தலைவர் தான் கலைப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் முதல் உரையாற்றுவார். அதாவது இப்போ ஒரு ஆண்டு தொடங்க போகுதுன்னா பிப்ரவரி மார்ச்சில் வந்து நிதிநிலை கூட்டத்தொடர்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா? அதில் வந்து ஒவ்வொரு முதல் ஆண்டு கூட்டத்தொடரிலையும் வந்து ஃபஸ்ட்டு உரையை வந்து இவங்க தான், குடியரசுத் தலைவர் தான் ஆற்றுவாங்க. அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொது தேர்தலுக்கு பின்னாடி நடைபெறும் முதல் கூட்டத்திலும் இவங்க தான் முதல் உரையாற்றுவாங்க. ஓகேவா? அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொது தேர்தல் நடக்கும்ல, அப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட் கூட்டத்திலும் உரையும் இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்து நிதி அதிகாரம் பார்த்துக்கலாம். நிதி மசோதா இயற்றிய முன்னாடி நிதி மசோதா இவரின் முன் பரிந்துரை செய்த பின்னர் அறிமுகம் செய்யப்படும். நிதி மசோதாவை ஃபஸ்ட் இவங்ககிட்ட பரிந்துரை பண்ணதுக்கு அப்புறமா தான் அறிமுகம் செய்ய முடியும். அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நிதி ஆணையம் அமைப்பாங்க. மானிய கோரிக்கைகள் குடியரசுத் தலைவர் பரிந்துரை இல்லாமல் செயல்படுத்த முடியாது. ஓகேவா? இது இம்பார்ட்டன்ட்.
அடுத்து நீதி அதிகாரத்தை பார்க்கலாம். விதி நூற்றி நாற்பத்தி மூணு நீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்கலாம். அதாவது குடியரசுத் தலைவருக்கு இப்போ ஏதாவது ஒரு டவுட் வந்துட்டு, இப்போ ஒரு சட்டத்தை சட்டமன்ற இப்போ ஒரு அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றியோ ஏதாவது ஒரு சட்டம் அவருக்கு வந்து ஒரு டவுட் வந்துட்டுனா அவர் போயிட்டு உச்ச நீதிமன்ற நீதிக்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாம். இந்த மாதிரி இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆலோசனை கேட்கலாம். ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து இவர்கிட்ட சொன்ன ஆலோசனையை இவர் கண்டிப்பாக வந்து அதை நடைமுறைப்படுத்தணும்னு கிடையாது, அதை கண்டிப்பாக அவர் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. அவர் போய் கேட்டுக்கலாம், அவ்வளோதான். அப்புறமா விதி எழுபத்தி ரெண்டு வந்து மன்னிக்கும் அதிகாரம். அதாவது இப்போ யாருக்காவது நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே எந்த நீ எந்த நீதிமன்றத்துலேயும் நம்ம இந்தியாவுக்குள்ள எந்த நீதிமன்றத்துலேயும் வந்து இப்போ யாருக்கு மேலேயோ ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனையோ ஆயுள் தண்டனையோ கொடுத்துட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து கருணை கருணை மனு கொடுக்கணும் அவர்கிட்ட போய். அப்போ கருணை மனு கொடுத்ததுக்கப்புறமா அவர் நினச்சாருன்னா நம்மளுடைய தண்டனையை குறைக்கலாம், அதே நேரம் அந்த தண்டனையை அவர் ரத்து கூட பண்ணலாம். ஓகேவா? அந்த அதிகாரம் வந்து இவருக்கு இருக்குது. அப்போ குடியரசுத் தலைவரின் மன்னிக்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய விதி என்னென்னா விதி எழுபத்தி ரெண்டு. அப்புறமா இராணுவ அது அதிகாரம், அதாவது விதி ஐம்பத்தி மூணில் ரெண்டு என்ன சொல்லுதுன்னா இராணுவ படைகளின் முப்படைகளின் தளபதி இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ முப்படைகள் என்னது? தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை. இந்த மூன்று படைகளினுடைய தளபதி வந்து யார்? இவர் தான் சொல்கிறாங்க. அப்புறம் நெருக்கடி நிலை அதிகாரம், அதாவது விதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து தேசிய நெருக்கடி நிலையும், விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, விதி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு வந்து மாநில நெருக்கடி நிலையும், விதி முந்நூற்றி அறுபது வந்து நிதி நெருக்கடி நிலையும் பற்றி இவர் தான் வந்து அதி அந்த நெருக்கடி நிலையை வந்து போடணும்னா அவருக்கு இவருக்கு தான் அதிகாரம் இருக்குது. ஓகேவா? தேசிய நெருக்கடி நிலை எதுக்காக போடுவாங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஏதாவது போர் வந்துச்சுன்னா, போர் வந்தால் வந்து அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தேசிய நெருக்கடி நிலையை போடுவாங்க. அதே போல் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து நம்ம மாநிலத்துக்குள்ளாடி ஏதாவது போர் வந்துச்சுன்னா, மாநிலத்துக்குள்ளே சில கலவரம் வரும்ல, அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக விதி முந்நூற்றி ஐம்பத்தாறை யூஸ் பண்ணி அந்த நெருக்கடி நிலையை போடுவாங்க. விதி முந்நூற்றி அறுபத்தஞ்சு எதுக்கு போடுவாங்கன்னா, அதாவது அதாவது மத்திய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கலன்னா மாநில நெருக்கடி நிலை போடுவாங்க. அப்போது வந்து மாநில அதாவது அந்த மாநில ஆட்சியை வந்து கலைச்சி விட்டுட்டு குடியரசுத் தலைவர் வந்து அப்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் அங்கே அமல் பண்ணுவாங்க. சரியா? அதான் மாநில நெருக்கடி நிலை. இது வரைக்கும் கேரளாவிலையும் பஞ்சாப்லேயும் அதிகபட்சமாக ஒன்பது வாட்டி வந்து மாநில நெருக்கடி நிலையை போட்டிருக்காங்க. அதே நேரம் தேசிய நெருக்கடி நிலை இது வரைக்கும் மூணு டைம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிதி நெருக்கடி நிலை இது வரைக்கும் நமக்கு போட்டதே கிடையாது. சரியா? அது போட்டாங்கன்னா கவர்மெண்ட் சேலரியோடைய சேல கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரியெல்லாம் பாதியாக குறைச்சிடுவாங்க. அடுத்து அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் விதி நூற்றி இருபத்தி மூணு. அதாவது சில நேரம் பாராளுமன்றத்துக்கு லீவு, பாராளுமன்றம் வந்து கூட்டத்தை கூட்ட முடியலை, ஆனால் அவசரமாக குடியரசுத் தலைவர் ஒரு சட்டம் போட வேண்டியது இருக்குன்னா அதை வந்து அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம். அப்போ பாராளுமன்றம் செயல்படாமல் இருந்தால் இவர் அப்போ அவசர சட்டமாக இயற்றிக்கலாம். சரியா? அதான் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு.
முக்கிய குறிப்புகள் பார்க்கலாம். விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவரின் சிறப்பு சலுகை அதிகாரம். அதாவது இவருக்கு மேலே கேஸ் போடவே முடியாது. ஓகேவா? அதுதான் விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, குடியரசுத் தலைவரின் சிறப்பு சலுகை அதிகாரம். குடியரசுத் தலைவரின் குடியிருப்புகள் எங்கெல்லாம் இருக்குன்னா, புதுடெல்லியில், ஷிம்லாவில், ஹைதராபாத்தில். ஷிம்லாவில் உள்ள கட்டிடத்தில் ரிட்ரீட் கட்டிடம்னு சொல்லுவாங்க. ஹைதராபாத்தில் உள்ள கட்டிடத்தை ராஷ்டிரபதி பவன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? புதுடெல்லியில் தான் அவங்க ஃபுல்லாகவே இருப்பாங்க. ஆனால் வந்து ஷிம்லாக்கும் ஹைதராபாத்துக்கும் அவங்க இயர்லி ஒன் டைம் போயிட்டு வரணும். இப்போது நம்ம நாட்டினுடைய முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்க்கலாம். டாக்டர் ராஜேந்திர பிரசாத். செகண்ட் டைமும் அவங்க தான் இருந்திருப்பாங்க. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டியுமே வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் வந்து குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாங்க. முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ஜாகிர் ஹுசேன். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் யாருன்னா ஹிதயதுல்லா. சரியா? அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து அந்த டைமில் வந்து குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவர் வந்து பதவி வந்து காலியாக இருந்த டைமில் வந்து ரெண்டு பேருமே இல்லைன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக அவங்க தான் வந்து பதவி வகிப்பாங்க. சரியா? அப்போ யார் அப்படி யார் இருந்திருக்காங்கன்னா இது வரைக்கும் ஹிதயதுல்லாங்கிற ஒருத்தங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இருந்திருப்பாங்க. இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பாக்ஸில் போ கொடுத்துருப்பாங்க புக்கில். அடுத்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் யாருன்னா நீலம் சஞ்சீவ் ரெட்டி. முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர் கியானி ஜெயில் சிங். முதல் பெண் குடியரசுத் தலைவர் வந்து பிரதிபா பாட்டீல். பதினோராவது குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர் வந்து நம்ம திரௌபதி முர்மு அவர்கள். அதே போல் பதினஞ்சாவது குடியரசுத் தலைவராகவும் இப்போ வந்து திரௌபதி முர்மு அவர்கள் தான் பதவி வகிச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதில் வந்து குடியரசுத் தலைவரை பற்றி ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இனிமேல் நான் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்கலான்னா பிரதமரை பற்றி, அமைச்சர்கள், அப்புறம் இந்திய தலைமை வழக்கறிஞர்கள் யாரை பற்றி நம்ம அது ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். இது குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக வரும். அப்புறமா மீதி உள்ள எல்லாருக்குமே வந்து கம்மியான கண்டென்ட் தான் இருக்குது புக்லேயுமே. அதை நம்ம ஈஸியாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.